லைஃப்ல வெல்றதுக்கு சரியான வெற்றி ரகசியம் வேண்டுமா? உங்களுக்கு வேண்டுமா? அது என்னங்க வெற்றி ரகசியம் அப்படின்னு கேட்டா, சில பேர் மிக அழகாக கிரிக்கெட் விளையாடுறாங்க, சில பேர் மிக அழகாக அரசியல் செய்கிறாங்க, சில பேர் சில திறமையால நல்ல தொழில் செய்கிறாங்க, ஈஸியாக பணம் செய்கிறாங்க. எப்படி இதையெல்லாம் செய்கிறாங்க, எப்படி இதையெல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அதற்கு அவர்கள் அனுபவம் என்கின்ற பயிற்சியையோ அல்லது பயிற்சி என்ற ஒரு விஷயத்தை கற்று முயற்சி செய்து வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. ஸோ நீங்களும் உங்களோட தனிநபர் வாழ்க்கையை முன்னேற்றணும், வியாபாரத்தில் முன்னேறணும், செல்வ செழிப்பில் முன்னேறணும்னா ஒரு வெற்றி ரகசியத்தை உங்களுக்கு நீங்களே உருவாக்கணும். அப்படி நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். பருவத்தை பணம் செய் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் காலம் என்பது காணாமல் போகிவிடும். காலம் யாருக்குமே நிற்காது. அந்த காலத்தை சரியான வழிமுறையில் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தவில்லை என்றால் நாம் காணாமல் போய்விடுவோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாய் செல்வ செழிப்புடன் பணம் பேர் புகழுடன் ஆன்மீக அதிர்வலையுடன் வெல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் chennai யில் நான் நடத்தும் பணவளக்கலை என்கின்ற தன்னை உணரும் பயிற்சியில வந்து கலந்துக்குங்க. இந்த பயிற்சி உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை சத்தியமா நிச்சயமா ஏற்படுத்தி தரும். பல மனிதர்களின் மாற்றத்தை தந்த இந்த பயிற்சி மிக விரைவில் நடக்க இருக்கு. கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க, முழு விவரங்களும் தரும். இது ப்ரொமோஷனோ அல்லது உங்களை வந்து வர வைக்கிறதுக்கோ இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனையும் மிகச்சிறந்த மனிதனாய் உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோள்ல 15 ஆண்டுகளாக 10 வெளிநாடுகளுக்கு மேல நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு இப்ப chennai யில நடக்குது. கலந்துக்கங்க. ஒரே ஒரு நாள் பயிற்சி, 100 நாள்ல 100% முன்னேற்றம் கிடைத்தே தீரும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.